ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி அரை கப் கடலை மாவு இருந்தால் ஈஸியாக டீ போடுற நேரத்தில் ஸ்வீட் ரெசிபி செஞ்சிடலாங்க. இந்த ரெசிபி டேஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம கடையில் நெய் மைசூர் பாக்கு வாங்கி சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. ஆனால் கடையில் வாங்குகிற நெய் மைசூர் பாக்கு கொஞ்சம் சாப்பிட்டாவே திகட்டிடும். இது கொஞ்சம் கூட திகட்டாது. ஏன்னா நம்ம ஒரு துளி கூட இதில் நெய் சேர்க்க மாட்டோம். டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். இதை மைசூர் பாக்கோட சிம்பிள் வேர்ஷன்னே சொல்லலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாங்க. பிக்னர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். ஏன்னா இதுக்கு பாகுபதம் கூட பார்க்க தேவையில்லைங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடில் சொல்லி கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மைசூர் பாக்கை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸ் அல்லது பிளேட் எடுத்துக்கோங்க. பிளேட்டில் நெய் அல்லது ஆயில் நல்லா எல்லா பக்கமும் அப்ளை பண்ணி வச்சுருங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சுருந்தோங்க, இடையில பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. ஸோ இதை ஒரு ஓரமாக வச்சுருங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், இதே மாதிரி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இப்போ நாம் ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கேங்க. கிராமில் பார்த்தீங்கன்னா 50 கிராம் இருக்கும். 50 கிராம் கடலை மாவுக்கு 1/4 கிலோ ஸ்வீட் கிடைக்குங்க. ஸோ அந்த அளவுக்கு ஸ்வீட் வரும். இப்போ ஃப்ளேமை ஆன் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கமகமன்னு வாசனை வர்ற அளவுக்கு கடலை மாவை நல்லா வறுத்து கொடுத்துருங்க. கண்டிப்பாக ஃப்ளேம் சிம்மில் தாங்க இருக்கணும், இல்லாட்டி கடலை மாவு சட்டுன்னு கருகிரும். ஸோ கடலை மாவு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. கடலை மாவை இந்த மாதிரி ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி தாங்க செய்யணும். இல்லாட்டி நம்ம செய்கிற ஸ்வீட்டு அந்த கடலை மாவோட பச்சை வாசனை அடிச்சுட்டு நம்மளால் சாப்பிடவே முடியாதுங்க. பாருங்கள், இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கம கமன்னு வாசனை வந்துருச்சுங்க. ஸோ இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ வறுத்த மாவை இந்த மாதிரி ஒரு சல்லடையில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா சலிச்சு கொடுத்துருங்க. இந்த மாதிரி சலிச்சு செஞ்சாதாங்க நம்ம செய்கிற ஸ்வீட் வந்து நல்லா சாஃப்டாக வாயில் வச்ச உடனே கரையுங்க. ஸோ அதனால் சலிச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குட்டி குட்டி கட்டிகளாக இருக்கும் பார்த்தீங்களா, இதை அப்படியே ஸ்பூனை வச்சு நல்லா உடச்சி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், லாஸ்ட்டாக இந்த கொஞ்சம் திப்பிகள் இருக்கும். இதை நான் அவ்வளோதாங்க, நம்ம தூக்கி போட்டுடலாம். பாருங்கள், மாவு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம எந்த கப்பில் கடலை மாவை அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் ரீஃபைண்ட் ஆயில் எடுத்துக்கிறீங்க. வாசனை இல்லாத எண்ணெய் எது வேணால் எடுத்துக்கலாங்க. நீங்கள் கடலை எண்ணெயோ நல்லெண்ணெயோ எதுவும் பயன்படுத்தக்கூடாதுங்க. அந்த மாதிரி பயன்படுத்துனீங்கன்னா நம்மளால் அந்த எண்ணெயோட ஸ்மெல் அடிச்சுட்டு சாப்பிடவே முடியாது. அதனால் கண்டிப்பாக ரீஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் இந்த மாதிரி தாங்க பயன்படுத்திக்கணும். ஒரு கப் கடலை மாவுக்கு ஒரு கப் ரீஃபைண்ட் ஆயில் கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம டைரெக்டாகவே அந்த வறுத்த கடலை மாவை சுகர் பாகில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஆனால் அது கட்டிகள் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கட்டிகளும் சீக்கிரமே வேகாது. ஸோ இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்க்குற பட்சத்தில் ஈஸியாக மிக்ஸ் ஆயிருங்க. இந்த பிகினர்ஸுக்கெலாம் இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஹெவி பாட்டம் கடாய் அல்லது நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் கடலை மாவு எடுத்தீங்களோ அதே கப்பில் 1.5 கப் சுகர் சேர்க்குறீங்க. அதே கப்லேயே 3/4 கப்பு தண்ணி சேர்த்துக்கிறீங்க.
எந்த கப்பில் நீங்கள் கடலை மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தாங்க எல்லா அளவுகளையும் எடுக்கணும். 1 கப் கடலை மாவு, 1 கப் எண்ணெய், 1.5 கப் சுகர், 3/4 கப் தண்ணி, இதுதாங்க அளவு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஃப்ளேமை வந்து மீடியம் டு ஹையில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த சர்க்கரை எல்லாம் சுத்தமாக கரைஞ்சி நல்லா நுரைச்சி வரணுங்க. இப்போ பாருங்கள், லைட்டாக பபிள்ஸ் வருது. இன்னும் நல்லா நுரைச்சி வரணுங்க. பாருங்கள், ஃபுல்லாக ஒயிட்டாக நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற கடலை மாவை ஊற்றிக்கலாங்க. இதுக்கு பாகுபதம் பார்க்க தேவையில்லை. அப்படியே பார்க்கணும்னு நினச்சா கூட ஒரு ஸ்ட்ரிங் பதங்க. அதாவது இதே மாதிரி பாருங்கள், ஒரே ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகி அப்படியே டக்குன்னு உடையுங்க. இதுதான் ஒரு ஸ்ட்ரிங் பதம், ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்க தேவையில்லை. இந்த மாதிரி நுரைச்சி வரவுமே நம்ம ஊற்றிடலாங்க. ஜஸ்ட்டு உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறதுக்கோசரம் நான் பாகுபதம் செக் பண்ணி காமிச்சிருக்கேங்க. ஸோ பிகினர்ஸுக்கு இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த மாதிரி நுரைச்சி வரவுமே நீங்கள் நம்ம கரைச்சி வச்ச கடலை மாவை ஊற்றிடலாங்க. ஃப்ளேம் கம்ப்ளீட்டாக சிம்மில் தாங்க இருக்கணும். இந்த மாதிரி நுரைச்சி வரவுமே கம்ப்ளீட்டாக ஃப்ளேமை சிம்மில் வச்சுருங்க. இப்போ நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. கடலை மாவு சேர்த்ததுலேருந்து ஃப்ளேம் கண்டிப்பாக சிம்மில் தாங்க இருக்கணும். இல்லாட்டி டக்குன்னு கடலை மாவு வந்து இறுகிருங்க. அதனால் ஃப்ளேமை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. ஒரு 10 நிமிஷத்தில் இந்த கடலை மாவு வந்து நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருங்க. நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நுரைச்சி வருது பாருங்கள். லைட் லைட்டாக பபிள்ஸ் பபிள்ஸாக வருங்க. இன்னும் நல்லா நுரைச்சி வரணுங்க. பாருங்க, இப்போ நம்ம இந்த கன்சிஸ்டன்சி பாருங்க எந்த அளவுக்கு நுரைச்சி வருதுன்னு பாருங்க. நான் ஸ்பூனில் எடுத்து ஊற்றி காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக விழுகணுங்க. ரிப்பன் பக்குவம்னு சொல்லுவாங்க, ரிப்பன் பதம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பதம் வரவுமே நம்ம டக்குன்னு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு உடனே நம்ம நெய் தடவி வச்சிருக்கிற பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. நீங்கள் கொஞ்சம் கூட வெயிட் பண்ணக்கூடாது. வெயிட் பண்ணீங்கன்னா கடலை மாவு டக்குன்னு இறுகிருங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஊற்றும் போது சூப்பராக தெரியும். இதாங்க ரிப்பன் பக்குவம். அப்படியே மடிப்பு மடிப்பாக சூப்பராக விழுகுது பாருங்கள். இந்த மாதிரி நுரைச்சி வரவுமே நீங்கள் இந்த ப்ராசஸை செஞ்சிடலாங்க. டக்குன்னு எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு துணியை யூஸ் பண்ணிக்கிட்டு நல்லா இப்போ டேப் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்குங்க. நம்ம பாத்திரம் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு துணி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஒரு 1 ஹவருக்கு அப்படியே வச்சு விட்ருங்க. நல்லா இறுகுருங்க. இப்போ பாருங்கள், 1 ஹவர் ஆயிடுச்சு. இதே மாதிரி கத்தி யூஸ் பண்ணி நம்ம கட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் உங்கள் விருப்பமான ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணிக்கலாங்க. ரொம்ப ஈஸியாக கட் பண்ண வருங்க. ரொம்ப கஷ்டமே இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், கட் பண்ணியாச்சு. நான் பாருங்கள், நான் எடுத்து காமிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு நீங்கள் இதே மாதிரி ஒரு பிளேட்டில் டேப் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா எடுத்து எடுத்து தனித்தனியாக எடுத்து கூட வச்சுக்கலாங்க. பாருங்கள், நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், உடச்சி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக உடைக்க வருதுன்னு பாருங்கள். கடையில் வாங்குகிற நெய் மைசூர் பாக்கில் உள்ள லைட்டாக ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரி இதுக்குள்ளேயும் நல்லா லைட்டாக ப்ரௌன் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதுதான் பர்ஃபெக்டான பதம். ஸோ நீங்களும் இதை மறக்காமல் செஞ்சு பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு நான் நல்லா அமுக்கி கூட காமிக்கிறேங்க பாருங்கள்.
நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நல்லா மணல் மணலாக இருக்குது பாருங்கள். ஸோ பர்ஃபெக்டாக வந்திருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நெய் ஸ்மெல் பிடிக்கும்னா நீங்கள் கடலை மாவு மிக்ஸ் பண்ணுறச்சே 2 டேபிள் ஸ்பூன் நெய் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் விருப்பம் தான். இன்றைக்கி நான் ஃபுல் அண்ட் ஃபுல் எண்ணெய் வச்சு தாங்க செஞ்சுருக்கேன். ஸோ நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் பர்ஃபெக்டான மைசூர் பாக்கு கிடைக்குங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங். சுவை அறிந்திட்டு சுவைத்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.